இந்தாங்க சார் உங்க நாலாயிரம் ரூபாய். எண்ணி ஆறு மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு ஆயிரம் ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் கொடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், anbumani ramadoss அவர்கள் தனியார் தொலைக்காட்சி அளித்த பேட்டியில் ஒரு விஷயத்த சொல்கிறார் சார். என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான ஒரு அச்சாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி வந்து கூட்டணி ஆட்சியாக தான் அமையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த செய்தியினுடைய பின்னணி என்னவா சார் இருக்கு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலே பேரறிஞர் அண்ணா பெருந்தகை மெஜாரிட்டி வரும்னு நினைக்கல. அதனால தான் அவர் எம்எல்ஏக்கே கண்டஸ்ட் பண்ணலை, எம்பி கண்டஸ்ட் பண்ணார். மெஜாரிட்டி வந்ததுனால தனியாட்சி வந்துட்டு. அன்னைக்கு மெஜாரிட்டி வர்றதுக்குள்ள ஒரு சூழ்நிலை, சுதந்திரா கட்சி போன்ற கட்சிகளும் தங்கள் பலத்தோட குறைஞ்ச சீட்டை வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் எழுபத்தொன்னில் சைமல்டேனியஸ் எலெக்ஷன், எழுபத்தேழில் நாலு முனை போட்டி, எண்பதில் டிஸ்மிஸ் பண்ணனால எம்ஜிஆர் கிடைச்ச அனுதாபம், எண்பத்தி நாலில் சைமல்டேனியஸ் எலெக்ஷன், எண்பத்தொம்போதில் நாலு முனை போட்டி, தொண்ணூத்தொன்னில் சைமல்டேனியஸ் எலெக்ஷன், தொண்ணூத்தாறில் சைமல்டேனியஸ் எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு பெரிய கிராண்ட் அலையன்ஸை வச்சு ஜெயலலிதா ஒட்டில் புட்ட வச்ச மாதிரி தப்பிட்டாங்க தனியாட்சி. ரெண்டாயிரத்தி ஆறில் தனி மெஜாரிட்டி வரலனாலும் கூட காங்கிரஸ் வந்து கலைஞரை தனியாட்சிக்கு விட்டுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா ஒரு பெரிய அலையன்ஸ் வச்சு கலைஞருக்கு பெருந்தா கூட்டணியில் ஒரு சூழ்நிலையில் வந்துட்டாங்க. இப்படி பதினாறில் ஒரு சதவீத வாக்கில் ஜெயலலிதா வெற்றி பெற்று வந்துட்டாங்க. இருபத்தி ஒன்றில் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இது ஒரு கூட்டணி வச்சு கலைஞர் ஸ்டாலின் வந்துட்டார். ஸ்டாலின் கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கிறார். ஸ்டாலின் கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கிறார். ஆக இப்படி இந்த தனியாட்சிங்கிறதே ஒரு ஆக்சிடென்டலாக தான் வந்துட்டுருக்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ளே ஸ்டாலின் அணி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது எதிரணியில் ஏன் எடப்பாடி பழனிசாமியை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும்? ஜெயலலிதாவை ஜெயலலிதாவை மூப்பனார் ஸ்ட்ரெங்தன் பண்ணி விட்டது மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்றில், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்த் ஸ்ட்ரெங்தன் பண்ணி விட்ட மாதிரி நாம் ஏன் ஸ்ட்ரெங்தன் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் அன்புமணி ராமதாஸுக்கு தெளிவாக வந்துட்டு. அதுதான் நான் சொன்னேன், anbumani ramadoss முதல்வர்னு வரக்கூடிய அளவுக்கு ஒரு அணியில் ராமதாஸ் அணி அமைப்பார். எடப்பாடி கூட போனால் டம்மி ஆயிடுவாருங்கிறத நம்ம சொன்னோம். அதை தான் இன்றைக்கி anbumani ramadoss தெளிவாக தன் வார்த்தைகளை வச்சிருக்கிறாரு. அப்போ அவர் இனிமேல் எடப்பாடி பழனிசாமியை எழும்ப விடுறது சமூக நீதிக்கு நல்லதில்லை, அது ஒரு சமூக நீதி சூறையாடலுங்கிற இதை வந்து பலரும் பார்க்குறாங்க. சீமான் தெளிவாக உணர்றாரு, அன்புமணி உணர்றாரு. ஸோ இதில் வந்து எடப்பாடிக்கு வைக்கக்கூடிய ஒரு செக்காக தான் இதை நான் பார்க்குறேன்.
இப்போ கூட்டணி ஆட்சினா பெரிய கட்சிகள் எதுவுமே அந்த பக்கம் இல்லையா சார்? இந்த பக்கம் கூட்டணி உடைவதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை.
இல்லை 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 அப்போ திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பு வந்து வெற்றி பெறுறது வரை அவங்க பிரியாமல் தொடருவாங்கங்கிற என்னோட கருத்து வந்து இந்த இடத்துக்குள்ளே பலமாகுது. இதுதான் எடப்பாடி பழனிசாமியோட தப்பான வியூகமாயிட்டாயிற்று.
இப்போ இந்த கூட்டணி வந்து இந்த தேர்தலுக்கு மட்டும்தானா? அடுத்தது கூட்டணி கலைச்சி போ கலைஞ்சு போக வாய்ப்பு இருக்கிறதா? ரெண்டு பக்கமே கேட்குறேன் சார்.
தி திமுக அணி வந்து வெற்றி பெற்றுட்டு இருக்கிறாங்க. வெற்றி பெற்ற அணி வெற்றி பெறதோட தொடரும்.
ம்.
ஏன்னா எல்லாத்துக்கும் லாபம். இன்னைக்குள்ள அரசியலுங்கிறது அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த்து தான் இன்னைக்கு மாடர்ன் பொலிட்டிக்ஸு. அப்போ வெற்றி பெறதோட இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனில் காங்கிரஸ் கொஞ்சம் தூக்கலாக ஓட்டு வரும், சட்டமன்றத்தில் வராது. அப்போ சட்டமன்றத்தில் அணி மாறினா காங்கிரஸ் காலி ஆகிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதும் காங்கிரஸுக்கு காலி ஆயிரும். அப்போ அவங்க ஸ்டாலினை நம்பியே திமுக நம்பியே காங்கிரஸ் அப்படியே நின்றுவாங்க. அடுத்தபடியாக விடுதலை சிறுத்தைகள் தொடர் வெற்றி வீரர்கள்னு வட தமிழகத்தில் ஒரு பெருமையோடு இருக்காங்க. ரெண்டு சீட்டுனாலும் வெற்றி வீரர்களை பெருமையாக இருக்கிறாங்க. அவங்க அணி மாறினா அடிக்கடி அணி மாறுறது மக்கள் மத்தியில் ஒரு சலிப்பையோ எதிர்ப்புணர்வையும் கொடுக்கும். அதுவும் பொருந்தா கூட்டணி ஆயிட்டுன்னா அரசியல் பத்து வருஷம் வீழ்ச்சி அடைஞ்சிரும். அப்போ இந்த அணிக்குள்ளே நம்ம இருப்போம்னு தான் அவங்க நினைப்பாங்க. அதை மீறி வெளியேறணும்னா சிஎம் கேண்டிடேட்டு திருமாவுக்கு ஆஃபர் பண்ணால் செல்வாக்கான ஒரு கட்சி சீமன் can CM candidate offer பண்ணால் திரும்ப வெளியேறலாம், அல்லது இந்த கூட்டணியிலே இருப்பாப்புல. அப்போ இந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்கும்போது எதிரணியில் ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி ஒன்றில் கட்டமைச்ச மாதிரியோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கட்டமைச்ச மாதிரியோ எடப்பாடி பழனிசாமி கட்டமைக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அறுபத்தேழு அண்ணா ஸ்ட்ரென்த்தில் கூட எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார். அப்போ ஒன் டு ஒன் தான் அங்கே கொண்டு வரணும். ஒன் டு ஒனில் நான் ஏற்கனவே சொன்ன அதை தான் சொல்கிறார். அன்புமணி இருப்பார், பாஜக அண்ணாமலை இருப்பார், ஓபிஎஸ் இருப்பார், தினகரன் இருப்பார், தென் எடப்பாடி பழனிசாமி இருப்பார், இப்படி பிரேமலதா அம்மையார் இருப்பாங்க. இப்படி ஒன் டு ஒன்னில் இந்த தலைவர்கள் எல்லாரும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அணியை தான் கட்டமைக்க முடியும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலத்தின் அடிப்படையில் அதை கட்டமைக்கலாம். இதில் நான் சீமானை நான் இது சேர்க்கலை. ஏன்னா சீமான் தனிச்சு போட்டியிடன்னு சொல்கிறாரு. தனிச்சு போட்டியிடத்தை பற்றி அவர் பேசக்கூடிய பேச்செல்லாம் பார்த்தீங்களா, மிகுந்த அளவுக்கு யாரும் கடுமையாக பேசினதே இல்லை. மூப்பனார் மாறி மாறி கூட்டணி போகக்கூடியவர் தான்.
விஜயகாந்த் கூட்டணிக்குள்ள இண்டிகேஷனை பேசி தான் பேசிகிட்டு இருந்தார். வைகோவும் அந்த மொதல் எலெக்ஷன்லேயே அவர் வந்து ஜெயலலிதா அம்மையார்கிட்ட போய் சேர்ந்துட்டார். சீமான் வந்து தொடர்ந்து தனிச்சு கூட்டணி கிடையாதுன்னு சொல்கிறவரை இதுக்குள்ளே விட்டுறலாம், விட்டு சேர்க்காண்டாம், அவர் அவர் பாட்டுக்கு போயிட்டு போட்டு மீதி இருக்கவங்கள வச்சு திமுக அணிக்கு எதிராக ஒரு ஒன் டு ஒன் கொண்டு வந்து தான் தீரணும். அதைத்தான் அன்புமணி பேசுகிறார். அதுதான் நான் ரோல் ப்ளே பண்ண போகிறேன். அது அஜித்து அவரெல்லாம் ஒரு சிஎம் ஆசை இருக்குது அஜித்துக்கும். அஜித்து, இவங்க தீபா ஜெயக்குமார், இவங்க சசிகலா நடராஜன். சசிகலா நடராஜனுக்கு மக்களவையில் ரோல் இருக்காதுன்னு சொன்னேன், நோ கமெண்ட்ஸ்னு சொன்னேன், பார்த்தீங்களா? அப்புறம் இருபத்தாறில் அவங்களுக்கு ஒரு ரோலுக்கு நம்மளே முயற்சி பண்ணணும். ஏன்னா திமுக ஆட்சி அகற்றணும்னா அறுபத்தேழில் மூதறிஞர் ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணாவும் செய்த மாதிரி ஒரு ஒன் டு ஒன் ரோல் நம்ம ப்ளே பண்ணி தான் ஆகணும். அதுக்கான ரோலை நம்ம எடுத்து நம்ம அரசியல் அரங்கத்தில் நம்ம இம்பார்ட்டன்ஸை ஏற்றுக்கிறதுக்கும் நம்ம ரோலை முக்கியத்துவத்தை பண்ணிக்கிறதுக்கும் நம்ம ப்ளே பண்ணி தான் ஆகணும். அதனால் நம்ம அக்செப்ட் the reality. Stalin நல்ல கம்ஃபர்டபுள் நல்ல கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்கக்கூடிய ரியாலிட்டியை ஒத்துக்கிட்டு நாம் வந்து அந்த மாற்று இதை பண்ணோம். ஸ்டாலின் மேலே உள்ள காழ்ப்புணர்ச்சியிலையும் வன்மத்திலையும் சிலவங்க மனநோயாளி மாதிரி இவர் பழக்கருப்பையா பாருங்கள், விஜய் ஏஆர்த்தால பழக்கருப்பையாக பேசுவார். காரணம் அவங்களுக்கு வந்து ரியல் பொலிட்டிக்ஸே தெரியாது. விஜய் வந்து எடுக்க போகக்கூடிய ஓட்டம் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிரான ஓட்டம் தாங்கிறதும் ஸ்டாலினுக்கு எதிரான ஓட்டங்கிறதும் அவங்களுக்கு தெரியாது. அவங்கள வச்சு ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது. ஒன் டு ஒன்ல தான் ஸ்டாலினை தோக்கடிக்க முடியும்.
இப்போ ஒன் டு ஒன் போட்டினாலும் கூட்டணிக்கு கூட்டணி ஆட்சினா அந்த சைடுலேருந்து ஒரு நபர் யார் சார் வருவா? அந்த பிரச்சனை எழும்பா இல்லையா?
இல்லை அங்கிட்டு அங்கே சேர்ந்து யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அவங்க வெற்றி பெற்ற அணியில் தொடர தான் செய்வாங்க. அதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சொன்னேன். அங்கேருந்து
இப்போ கூட்டணி ஆட்சினா எந்த கூட்டணி சார் சொல்கிறாரு? தற்போது இருக்கிற பாஜக கூட்டணியை சொல்கிறாரா, இல்லை இந்த தேர்தல் முடிந்த பிறகு பா பாமக தலைமையில் புதிய கூட்டணி அதை
அதான் தோற்று போனவங்க எல்லாம் ஒன்று பாமக தலைமையில் கூடிய கூட்டணி அமைக்க முயற்சி பண்ணதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்க அவங்க அன்புமணி சிஎம்னு ப்ரொஜெக்ட் பண்ணாதான் அவங்க கட்சி நிற்கணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. அதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை கொங்குல பலவீனப்படுத்திட்டா அண்ணாமலையை மோடி சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ
சிஎம் கேண்டிடேட்டாக சிஎம் கேண்டிடேட்டாக தன்னை நினச்சிக்கிறவர் இந்த தேர்தலில் போட்டியிடவே இல்லையா சார்?
யாரை சொல்கிறீங்க?
anbumani ramadoss சொல்கிறார்.
அன்புமணி இந்த இந்த தேர்தலில் போட்டியிட வேண்டிய அவசியம் இல்லையா? அசம்பிளி எலெக்ஷனில் போட்டியிடுவார்.
இல்லை சார், அவர் இத்தனை வருஷமாக அவர் டெல்லி பாலிடிக்ஸ் தான் சார் பார்த்துட்டு இருக்காரு. இந்த தேர்தலில் ஏன் ஒதுங்க வேண்டிய?
அதான் டெல்லி பாலிடிக்ஸ் வேண்டாம், சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் ஆகுறதுனால தான் அவரோட மனைவி சௌமியா அன்புமணி வந்து போட்டியிடுறாங்க. அவர் சிஎம் கேண்டிடேட்டுங்கிற அந்த ப்ரொஜெக்ஷனுக்கு வருவார்.
இப்போ தருமபுரி களம் என்னவா சார் இருக்குது?
தருமபுரிக்கெல்லாம் கடும் போட்டி பாமகவுக்கும் திமுக அணிக்கும் இருக்குது.